கண்ணால மைக்குரிய செம சட்டையா, உன்னால கலந்து விட்ட வாழ மாட்டையா.
ஆமா, குளிர் ஜுரத்துல உதறுதான்.
என்ன பையா? எனக்கு அது சப்புனு.
ஓ, அந்த பழக்கம் இல்லம்மா. வேணும்னா முயற்சி பண்ணி பாக்குறேன். பின்னாடி வர்றியா?
குளிர்காலம்.
ஏண்டி, ஒரு ஆம்பளை இல்லாம தன்னை தனிமையில வந்து ஆறியே இத்தனை ஆம்பளைங்க உட்காந்து பாத்துக்கிறாங்க.
ஏய்.
யாரா ஈத்து பையனா பண்ணிட்டா என்ன பண்ணுவேன்?
நான் என்ன சொன்னேன்? ஈத்துட்டு போய் என்ன பண்ணிட்டு என்ன பண்ணுவியா?
ஆமா,
அறிவு கெட்ட பையா, நாங்களாம் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
கொட்டாக்குள்ள துணி மாத்தும் போதே பார்த்தேன் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளைன்னு.
டேய், தவறா பேசக்கூடாதுடா. டேய், பெண்களுக்கு கூட எடுத்து நான் உனக்கு என்ன வேலைக்கு?
ஒரு ஆம்பளை இருக்கிற இடத்துல பொம்பளைக்கு என்ன வேலை?
டேய், நான் தான் சொன்னேனே, நாங்களாம் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைன்னு.
நான் உன்ன மாதிரி இல்லடி. இத்தனை ஆம்பளை இருக்கும்போது வந்து எல்லாம் ஆனா நல்லா
என்னடா சொல்ற? ஏய், ஆம்பளை ஆம்பளை புரு ஆம்பளை இவரு.
ஓ நை.
பொம்பளையா பொம்பளையா டரு பொம்பளையா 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 டரு பொம்பளையா.
ஏய், ஆம்பளை ஆம்பளை புரு ஆம்பளை இவரு. அப்படியே ஆம்பளை வந்து பொழந்துட்டேன்.
நீ அப்படியே பொம்பளைய வந்து கீசிட்ட வாய் தேவையா?
கேமரப்பட்ட. யார் பார்த்து என்ன வார்த்தை கேக்குற?
என்ன
ஏண்டி, ஏ தாமரை, என்ன பார்த்து வார்த்தை கேக்குறாண்டி.
ஏய், அவளை வாந்தி கேட்கலாமா?
இவன் நம்ம பத்தினி மாதிரியே வந்து பேசுறாப்பா.
அவரை பத்தி உனக்கு தெரியும்?
அவகார எனக்கு தெரியாதா?
என்னடா?
என்ன தெரியும்?
அப்படி கோழி பொட்டிக்கால வச்சிருந்த பொண்ண
ஈ பொட்டிகள் வச்சு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு அக்காடா அவங்க,
ஏய்.
என்னது அக்கா வேணா
அக்காடா
அக்கா அம்மா.
அக்கு
ஏண்டா,
தங்கச்சின்னா.
என்ன?
அது எப்படி உனக்கு தெரியும்?
அவங்க ரெண்டு பேருக்கும் டாப்பர் வேலை நான் தான் பாக்குறேன்.
ஓ, இந்த வேலை கூட செய்வியா?
சூப்பரா பாப்பேன்.
ஏண்டா, என்ன எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்?
என்ன என்னது?
எங்க போயிருந்த?
டேய் டேய், எங்க ரெண்டு பேரும் பார்த்தது கூட விடுறா, சொந்த பொண்ணுக்கே டாபர் வேலை பார்த்தவங்க தானடா நீ.
ஓ
டேய் கலப்ப கட்ட.
என்னம்மா?
செத்தான். ஏண்டி வந்த உடனே ஒரு ஆம்பளை வாழ போடான்றீங்களே, உங்களுக்கு எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் இங்கே இருக்குதா?
என்னடா? ஆமா. என்னடா என்ன சொன்ன?
என்ன என்னடியே வாழ போடான்னு சொல்லாதீங்க.
என்னடா? நாங்க அப்படிதான் கூப்பிடுவோம்.
நான் அப்ப மாறி மாறி தட்டி கூப்பிடுவேன்.
ஏன்டா கூப்பிடுவேன்?
ஏன் நீ ஏன் சொல்லுவ?
ஏன் கூப்பிடுவேன்?
நீ ஏன் சொல்லுவ?
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு ஆம்பளை மேல.
கிடையவே கிடையாது.
என்ன ஆம்பளை என்னைக்கு இருந்தாலும் மேல அடியே.
இன்னைக்கு ஆம்பளை கீழே. ஏய், ஆம்பளை கீழே பொம்பளை மேலடா.
இதான் உன் மேல பிடிக்கிறது இல்ல.
ஏண்டா?
ரெண்டு நாள் நாடகம் அந்த நீ மேல இருந்தா கீழே இருந்தியா?
ஐயோ என்ன ஆம்பளை சொன்னியே, அவர் எங்க இருக்காரு? எங்க இருக்காரு அந்த ஆம்பளை?
ஏங்க அப்ப அவனை பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
பொம்பளையா நீ?
இதுதான் அந்த ஆம்பளையா?
இல்ல பொம்பளையா நீ?
போங்க.
சிலுக்கு சுமிதா கூட தோத்திரம் படுக்குது.
ஏண்டா?
அதுக்குள்ள யாரு?
ஏ அவர் அண்ணன் மாதிரி.
அவரு அண்ணனோ?
ஏய் ஏண்டா ஆம்பளை கீழே பொம்பளை மேலடா.
என்னடி ஆம்பளை தாண்டி மேல.
நான் ஏத்துக்கவே மாட்டேன்.
நான் ஓத்திக்கவே மாட்டேன்.
ஏய், அப்படி சொல்லுடா.
நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஆம்பளை தான் மேல.
கிடையவே கிடையாது, கிடையாதுடா.
ஏன் என்னடி
ஆம்பளை கீழே பொம்பளை மேல.
அப்ப இந்த ஆம்பளை பண்ற எல்லாத்தையும் நீங்க பண்ணுவீங்களா?
எல்லாமே செய்ய மாட்டா.
நான் உக்காந்துட்டேன்.
நாங்களும் உட்காருவோம்.
உட்காருங்க.
உட்காருடி.
ஏண்டா நாங்களும் உட்காருவோம்.
நான் காலை நீட்டுறேன்.
நாங்களும் நீட்டுவோம்டா.
நீட்ட.
நாங்களும் நீட்டுவோம்.
நான் காலை விரிக்கிறேன்.
நாங்களும் விரிப்போம்.
சூப்பரா விரிக்கிற பழக்கமா?
ஏய், அதெல்லாம் கண்டுக்கூடாது.
அப்ப இந்த ஆம்பளை பண்ற எல்லாத்தையும்
ஆமாண்டா.
நாங்களும் செய்வோம்.
பண்ணுவீங்க. ஆம்பளையும் பொம்பளையும் போட்டி வந்துருச்சு.
ஏ, நான் என்னைக்கு ஆம்பளை பக்கம் தான்டா.
நீ யார் பக்கம்? ஏண்டி அப்ப இந்த ஆம்பளை பண்ற எல்லாத்தையும் நீங்க பண்ணுவீங்களா? பாத்துக்கோ மாதிரியே வச்சு கொண்டு இந்த சொல்ல. டேய் மாப்பிள்ளை கம்முடா. டேய் பீடி கேட்டா கூடாண்டா. ஏன் வச்சுக்கிறீங்க?
சைலன்ஸ்.
சொல்லுமா, நீ சொன்னா அவர் கேட்பாரு.
ஏங்க யாருக்காரு?
தாடிக்கார
நல்லா புல்லா
கண்ணாலே கற்பனைக்கு ஆளா நீ? ஏன் பண்றோம் அம்மா உன்ன? ஏண்டி வச்சு கொண்டு இந்த யூத்தூர்ல போட்டிய ஆம்பளை பெத்தா பொம்பளை பெத்தான்னு பஸ்ல என்ன யாரையும் காணா, பஸ் காலியா வருது.
பார்க்கலாமே. ம்.
Hello hello
ஏண்டி
ஏண்டா
இந்த ஈத்தூர்ல ஆம்பளை பெத்தா பொம்பளை பெத்தான்னு வச்சுக்குவோம்.
நீ என்ன சொல்ற?
hello hello
ஆமாடி, ஆமா
அப்படியா? ஆம்பளை பெருசா சின்ன. டேய் அப்படியா?
வச்சுக்க வேண்டிய எலெக்ஷன் எலெக்ஷன்.
எலெக்ஷன் வைக்கணும்னா
hello hello
ஆமா உங்க சின்னத்தை நீங்க சொல்லுங்க.
சின்ன தருவிக்கணும் தெரியுமா? ஏண்டி சின்ன தருவிக்கலாமா?
அப்படியா?
ஏன் சின்னதாண்டா? அடுப்பு சின்ன அடுப்பு.
hello hello.
ஐயா சின்ன தாண்டி வேறு சின்ன வேறு உள்ள விட்டா நல்லா திகு திகுன்னு எரியும்.
அது என்னடா செய்யும்? எனக்கு வேணவே வேண்டாம்.
ஏய்,
எனக்கு இந்த சின்ன பிடிக்கல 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 பிடிக்கலடா.
உனக்கு புடுக்கல தான் எனக்கு என்னைக்கே தெரியுமே.
டேய் தவறா பேசக்கூடாது.
என்ன என்ன சின்னம்
அம்மா சின்ன என்ன தெரியுமா? அம்மா சின்னதான் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு சின்னண்டா.
பயங்கரமா ஆட்டுவ போலுங்க. உனக்கு ஒரு சின்னம் ஐயாவுக்கு தாண்டி உலக்க சின்னம் உலக்க சின்னம் உலக்க சின்னம் உலக்க சின்னம்.
ஏய் அந்த உலக்கு என்ன செய்யும்?
உரல விட்டா நல்லா நெல்லு குத்தி கிடக்கும்.
அந்த சின்னமா வேண்டாம்.
ஏண்டா ஐயா, என்ன என்ன சின்ன தெரியுமா?
என்னம்மா அகலவாயா?
ஏய், என் சின்ன பூட்டு சின்னம்.
ரொம்ப துரு புடிச்ச போட்டா இருக்கும் போல இது.
திறக்கவே முடியாது.
உன்ட்ட பூட்டு சின்னம் ஐயாவுக்கு சாவி சின்னண்டி.
பெரிய சாமியா?
எந்த சாவி வேணாலும் நீ போட்டுக்கலாம், பரவாயில்ல, உன் இஷ்டம்.
ஏய், இந்த சின்னனுக்கு வேண்டாம். அம்மா தானே நோட்டு சின்னண்டா.
ஐயாவுக்கு பேனா சின்னண்டி.
அது என்ன செய்யும்?
நோட்டை விட்டா நல்லா எழுதும்.
எழுதுறப்ப மழி காலிடுமே.
நாங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி புல் பண்ணிக்குவோம்.
ஏய், சரி சரி, இந்த ஊர்ல யார் ஜெயிக்கிறா பாப்பா?
புல் பண்ணிக்கோண்டி. வாப்படி
கார்த்திகா, இங்க வா.
கேளுங்க.
இந்த ஊர்ல அவன் தோக்க வைக்கணும்டி.
ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசான்னு பாத்துக்குவோம்.
சொல்றேன், அதையும் பார்க்கலாம்.
ஏண்டி ஓட்டு கேட்கணுமா?
பார்க்க முடியும்.
ஆமா,
தாய்மார்களே, தந்தைமார்களே,
பிச்சை போடணுமா? ஈஸ்வரன் நாடி வந்துட்டோம்.
நாங்க ஓட்டு கேக்குறப்ப பேசவே கூடாது.
நீ கேளு கேளு.
இங்க பாருங்க, யாரா நீங்க ஓட்டு போட்டீங்க? ஏய், முதல்ல ஆவணிப்பூர் ஓன் ஷாப் சாத்துங்கடி.
இல்ல பேச கூடாது நம்மளாம்.
அது யார் சொல்றது பத்தி? ஆவணிப்பூர் ஒயின் ஷாப் சாத்துங்கன்னு.
ஏய்,
நாடகாசு 12 மணி ஆச்சு இல்லையா? 11:45 மணிக்கெல்லாம் ஒயின் ஷாப் வாசல் நீ தான் நிக்கிற முதட்டு.
நீங்க நாங்க ரொம்ப புத்தி அதெல்லாம்.
வாங்கி சூத்து முன்னாடி ஊத்திடுவேன்.
தாய்மார்களே, தந்தைமார்களே,
வாங்கம்மா வாங்க. புளிமா புளி, கொட்டை எடுத்த புளி 1 கிலோ 120 ரூபாய். வாமா வாமா, புளி சாப்பிடுறியா கொட்டையை சாப்பிடுறியா?
ஓட்டு கேட்கறப்ப பேசவே கூடாது. பேசாத. நீ கேளு.
ஆண்டோர்களே, என்னை சான்றோர்களே, பெரியோர்களே, சிறியோர்களே, பெண்கள் தான் வந்தவனால கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஏய், நானும் கேட்டுட்டுமே. சரி சரி, நானும் கேட்டுட்டோம்.
டேய் கம்மனரி
நீ ஓட்டு கேளு பாப்போம்.
ஊரா ஊம பட்டாசு பழுது பள்ளியில நட்டு விட்டா பழுது.
ஐயோ, ஏய், நீ ஓட்டு பாப்போம்.
ஏய், நீ கேட்கவே தேவையில்லடா.
இப்ப பாரு எங்க ஆம்பளுடைய தன்மானத்தை.
ஏய் ஏய்,
ஜென்டில்மேன்களே, கட்டிலும் காளைகளே.
சாப்பிட்டாங்க சாப்பிட்டா 10 ரூபாய்க்கு சாப்பிட்டாங்க, 10 ரூபாய்க்கு சாப்பிட்டா.
பாப்பா 10 ரூபா கொடுத்தா தான் சப்பும், 5 ரூபா கொடுத்தா சப்பாது.
டேய் டேய் டேய், சப்போட்டாடா.
ஓடி அப்பால சப்போட்டாவா? சீறி வரும் இளம் சிறுத்தைகளே.
வாழைப்பழமா வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம் அரை கிலோ 50 ரூபாய், ஒரு கிலோ 100 ரூபாய். வாங்கம்மா வாங்க.
பெரிய பெரிய வாழைப்பழம்.
பாக்கெட்ல நேந்திரம் பழம் வச்சுக்கிற வேணுமா?
வேணாம்.
ஏய், ஓட்டு கேளு பாப்போம்.
கம்முனு இருங்கடி. நம்ம ஆம்பளை வர்க்கம் தான் பெருசுன்னா எல்லாம் ஜோர கை தட்டி விசாரிங்க பாப்போம்.
பொட்டை,
பாக்குறவங்களுக்கு தெரியும் யாரு பொட்டன்னு.
ஏய், இந்த பொட்டை பையன் ஓட்டு போற ஒண்ணு 10 வருஷம் ஆகாம 15 வருஷம் ஆகாம. ஏய், இல்ல செல்லாத ஓட்டுடா.
ஏண்டி?
ஏய் ஏய், ஓட்டு தகுதி இருக்காது உனக்கு.
ஏடி, ஏய், அவனுக்கு ஓட்டுலாம் செல்லாது செல்லாது.
வெயிட் பண்ண செல்லாத ஓட்டு.
அவனை பார்த்து பொட்டன்னு அறிங்கடியே.
ஏன்?
பொட்டா பின்னாடி வந்தாக்கா கிளப்பி குட்டுற போறான் கொட்டை கையில.
ஏய்,
ஏய், அதெல்லாம் செல்லாத ஓட்டுடா, செல்லாத ஓட்டு.
பரவாயில்ல இருக்கட்டும், விடுங்க
ஓட்டுடா, நல்ல ஓட்டு.
ஆண் இல்லையேன், பெண் இல்லையேன், சிவன் இல்லையேன், கோழி இல்லையேன்.
பெண் இல்லை, ஆண் இல்லை, சக்தி இல்லை, குஞ்சு இல்லை.
ஐ குஞ்சு கேதுடி.
ஏய் கோழி குஞ்சுடா.
உள்ள காயை வச்சு குத்துறாங்கடி. இருந்தாலும் ஆணும் பெண்ணும் சரிசமம்.
ம்.
உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
போவோமே. போலாமே.
எங்க ஒயின் சாப்பிட்டுவா?
டேய் சீ, அந்த கன்றாவி எனக்கு பிடிக்காது.
அதெல்லாம் உங்களோட புத்திடா, எங்க கிட்ட சொல்றீங்க.
உள்ள கட்டிங் கேட்கும் சொல்றாரு. உங்களெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்ன சொல்லுது?
அடி கொள்ளையில தென்னை மரம், எனக்கு பல்வரிச முத்துச்சாரம். அடி ஜோடி நம்ம சேர்ந்த முன்னா எங்க கோடி ஜனம் பார்க்க வரும். கொள்ளையில தென்னை மரம், பல்வரிச முத்துச்சாரம். கொள்ளையில தென்னை மரம், பல்வரிச முத்துச்சாரம். ஜோடி நம்ம சேர்ந்தோம்னா கோடி ஜனம் பார்க்க வரும். ஜோடி நம்ம சேர்ந்தோம்னா.
கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரம். கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரம். ஜோடி நம்ம சேர்ந்தோம்னா ஓடி ஜனம் பார்க்க வரும். ஜோடி நம்ம சேர்ந்தோம்னா ஓடி ஜனம் பார்க்க வரும். கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரம்.
படுத்தா உறக்கம் இல்ல, எனக்கு பாய் விரிச்சா தூக்கம் இல்ல. தாமரை ஆஞ்சு வேணும்னா காலையில டெய்லி வாங்கி தரேன் கம்முன்னு. எனக்கு படுத்தா உறக்கம் இல்ல, அடி பாய் விரிச்சா தூக்கம் இல்ல. அடி பைங்கிலிய உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை. படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல. படுத்தா
விருத்த தூக்கம் இல்லை, அடுத்தா உறக்கம் இல்லை, அவிருத்த தூக்கம் இல்லை. பைங்கிலிய உன்னை நீ பச்சை தண்ணி குடிக்கவில்லை. பைங்கிலிய உன்னை நீ பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
உதட்டோரம் உதட்ட வச்சு மாமா உனக்கு ஓட்ட முத்தம் தருவன் அடி. அதைத்தாண்டி நானும் பண்ண. உதட்டோரம் உதட்ட வச்சு மாமா உனக்கு ஒத்த முத்தம் தருவன் அடி. நான் முத்தம் தரணும்னு நீ நித்தம் தவிக்கிறடி. உதட்டோர உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவன் அடி. உதட்டோர உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவன் அடி. முத்தம் தரணும்னு நித்தம் தவிக்கிறடி. முத்தம் தரணும்னு நித்தம் தவிக்கிறடி.
ஏண்டி இந்த அண்ணன் பாத்தீங்களா? அடுத்த ஒண்ணு பார்க்க போகணும்ல. ஒரே ஒரே ஒரே.